தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது, நூறு வயதானாலும் பற்கள் கீழே விழாது. பற்கள் அந்த ரத்தம் வர்றது, சீழ் வடிகிறது, சொத்தையாகிறது, இந்த பூச்சி இருந்துக்கிட்டு ரொம்ப பல்ல தொல்லை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயம் எதுவுமே இருக்காது. நூறு வயசாக இருந்தாலும் பல் ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம இறந்த பிறகும் அந்த பல் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கு ஒரே ஒரு பல்பொடி, இயற்கையான மூலிகையில் இது சிம்பிளாக நீங்களே செஞ்சுக்கலாம். புங்கங்கொட்டை, அதை புங்க மரத்தை தேடிங்க. இப்போ நம்ம ஊரில் புங்க மரம் நிறைய இருக்குது. இப்போ புங்கங்கொட்டையை எடுத்துங்க. அதில் உள்ள பருப்பு அதை உடச்சி அதில் உள்ள அந்த பருப்பை தனியாக எடுத்துங்க தனியாக எடுத்துங்க. ஆனால் புங்க மரம் நல்லா முத்துன முத்தின காயாக எடுங்க. அப்போ தான் அது கொஞ்சம் நல்லா வேலை செய்யும். இப்போ நான் அந்த படத்தில் காமிக்கிற மாதிரி நல்லா முத்தலாக எடுத்துங்க. முத்தலாக எடுத்திங்கன்னா நல்லா வேலை செய்யும். அடுத்தது இந்த புங்கங்கொட்டையே எடுத்து இந்த மாதிரி வச்சிடணும். இதை என்ன பண்ணணும், நல்லா நல்லா சரக்க காய வச்சிடணும். சரக்க காய வச்சுட்டு அப்படியே வாணலில் வந்து சூடு பண்ணி வறுக்கணும். நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு ஒரு கால் கிலோ எடுத்துங்க, வறுத்துடுங்க. கிராம்பு ஒரு பத்து கிராம், பத்து கிராம் கிராம்பு போதும். அதையும் வந்து எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது, சும்மா லேசாக அப்படியே வறுத்துக்கணும். நல்லா முருவலாக வர மாதிரி வறுத்துக்கணும். அடுத்தது இந்து உப்பு ஒரு பத்து கிராம், அதை வந்து அதையும் நல்லா வறுத்துங்க. வறுத்துக்கிட்டு ரெண்டையும் எல்லாத்தையும் உடனே நல்லா ஆற விட்டு மிக்சியில் அடிங்க. அடித்து ஒரு எலுமிச்சம்பழம் வடிகட்டி புழிஞ்சு விடுங்க. ஒரு எலுமிச்சம்பழம் கரெக்டாக ஒரு எலுமிச்சம்பழம். இந்த இந்த இப்போ நான் சொன்ன பொருளுக்கு கால் கிலோ, இது பத்து கிராம், இது பத்து கிராம், இதுக்கு ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் நல்லா புழிஞ்சு விட்டு மறுபடியும் அந்த பவுடரை காய வைங்க. காய வச்சு மறுபடியும் அடிங்க. சலிச்சு வச்சுங்க. சலிச்சு வச்சுக்கிட்டு நீங்கள் ப்ரெஷ்ஷில் கூட யூஸ் பண்ணலாம். பல் வாடை பல் வாடை, இந்த பல் அரணை, இந்த ப்ரெஷ்ஷில் இது பண்ணால் ரத்தம் வர்றது, நீங்கள் அதுக்கப்புறம் என்ன இனிப்பு வேணாலும் சாப்பிட்லாம். அதில் எந்த இதுவும் கிடையாது. எந்த இனிப்பு வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். உங்களுக்கு பல் வலியே வராது. ஒரு பதினாறு நாளைக்கு மட்டும் இதை நல்லா தேய்ங்க. பதினாறு நாள் ஒரு பாஞ்சு நாள் தேய்ங்க. பல் வந்து பல்லாக இருக்கும். நம்ம இறந்த பிறகும் நூறு வருஷமாக இருந்தாலும் இந்த பல் டேமேஜே ஆகாது. இது நூறு சதவீதம் உண்மை. செஞ்சு பாருங்கள். இதுக்கு நீங்கள் வந்து பேஸ்ட்டு வாங்கணும் அது வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நூறு சதவீதம் நல்லாயிருக்கும். நான் சொல்கிறேன்.